Sivaraj medical colleges Siddha, homeopathy, இயற்கை மற்றும் யோகா மருத்துவ படிப்பிற்கான அட்மிஷன் நடைபெறுகிறது. தொடர்புக்கு nine eight four two seven two one five double zero.
Vadachennai மக்களவைத் தொகுதியின் தேசிய ஜனநாயக கூட்டணியின் வெற்றி வேட்பாளர் திரு ஆர் சி பால் கனகராஜ். உங்கள் வேட்பாளர், உங்களுக்கான வேட்பாளர்.
கச்சத்தீவு விவகாரத்தில் திமுக பச்சை பொய் பேசுகிறது என தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை தெரிவித்துள்ளார். தமிழக பாஜக தலைவரும் கோவை மக்களவை தொகுதி பாஜக வேட்பாளருமான அண்ணாமலை கவுண்டம்பாளையம் சட்டமன்ற தொகுதியில் பிரச்சாரம் மேற்கொண்டார். சின்னத்தடாகம் பகுதியில் பிரச்சாரம் மேற்கொண்ட அண்ணாமலை பேசுகையில், கச்சத்தீவு விவகாரத்தில் ஆர்டிஐ பொய் சொல்லுகிறது என கூறுபவர்கள் விவாதம் செய்ய தயாரா? கச்சத்தீவு ஒப்பந்தம் இந்திரா காந்தி, ஒரு அமைச்சர் மற்றும் மறைந்த முன்னாள் முதல்வர் கருணாநிதி ஆகியோருக்கு மட்டுமே தெரிந்துள்ளது. கச்சத்தீவை நாம் விட்டுக் கொடுத்த போதும் இந்திய மீனவர்கள் அதை பயன்படுத்தலாம் என ஒப்பந்தம் இருந்தது. ஆறாவது பிரிவை நீக்கியதன் மூலம் அந்த ஒப்பந்தம் ரத்தானது. கச்சத்தீவு நமக்கு வேண்டும் என்பதே பாஜக அரசின் அதிகாரப்பூர்வ நிலைப்பாடு. இந்திய பரப்பில் அந்த சில கிலோமீட்டர்கள் தான் தீர்வை கொடுக்குமா என்றால் அப்படி கிடையாது. தமிழக மீனவர்கள் பிரச்சனையை அப்போதுதான் தீர்க்க முடியும். கச்சத்தீவை மீட்பதற்கு நெய்தல் படை அனுப்புவோம், கடற்படை அனுப்புவோம் என்றெல்லாம் நாங்கள் கூறவில்லை. அறிவியல் பூர்வமாக தொழில்நுட்ப ரீதியில் எப்படி கச்சத்தீவை பெற முடியும் என்ற வழிகளை ஆராய்ந்து வருகிறோம். சீமானுக்கு சின்னமும் இல்லை, ஓட்டும் இல்லை என்பதால் அண்ணாமலை மீது உட்கார்ந்து விட்டார். கள்ளுக்கடை திறக்க வேண்டும் என வெள்ளை அறிக்கை ஆளுநரிடம் கொடுத்துள்ளோம். கள்ளுக்கடைகளை திறப்போம் என்பதை உறுதியாகவும் உரக்கவும் சொல்லுகிறோம். டாஸ்மாக்கை மூட வேண்டும், கள்ளுக்கடையை திறக்க வேண்டும் என்பதில் உறுதியாக இருக்கிறோம். கச்சத்தீவு விவகாரத்தில் கருணாநிதி பேசவே இல்லை என யாரும் கூறவில்லை. ஆவணங்களை யார் கொடுத்தார்கள் என்றுதான் கேட்கிறார்கள். இதிலிருந்து திமுக பச்சை பொய் பேசுகிறது என தெரியவில்லையா என அண்ணாமலை தெரிவித்தார்.